செங்கல்பட்டு மாவட்டம் சதுரங்கப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் இல்லாமல் செவிலியர்கள் பிரசவம் பார்த்த நிலையில் குழந்தை உயிரிழந்ததால் உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தை அடுத்த வாயலூர் பகுதியைச் சேர்ந்த துரைராஜ் மனைவி சுஜாதா பிரசவத்திற்காக சதுரங்கப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு மருத்துவர் இல்லாத நிலையில் செவிலியர் மற்றும் உதவியாளர் என மூன்று பேர் சுஜாதாவிற்கு பிரசவம் பார்த்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சுஜாதாவிற்கு அதிக மூச்சு திணறல் ஏற்படவே பதற்றமடைந்த செவிலியர்கள் உடனடியாக அதிகாலை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் வயிற்றிலேயே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் சதுரங்கப்பட்டினம் அரசு மருத்துவமனையை இழுத்து மூடி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
தனியா போட்டு கிட்ட போய் எடுக்கும்.
டாக்டர் எங்க இருக்கிறாங்க?
நைட்ல டாக்டர் இருக்காங்களா? பேசிட்டு என்ன சொல்றீங்க? எல்லாரும் பயம்.
என் குழந்தை போய்க்குது சார்.